கானுணங்கு கடுநெறி என்ற பாட்டு குட்டுவனின் பகைவரை அழித்த வென்றிச் சிறப்பை விளக்குகிறது. குதிரைகள் மற்றும் படைகள் மூலம் சம்பவம் பெருமை பெறுகிறது. கானுணங்கு கடுநெறி துறை வஞ்சித்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணமும் சொற்சீர் வண்ணமும். தூக்கு செந்தூக்கும் வஞ்சித்துக்கும். பெயர் கானுணங்கு கடுநெறி. இதனாற் சொல்லியது குட்டுவனின் வென்றிச் சிறப்பு. பெயர் விளக்கம் முதலியன நீ தேரோட்டிய பகைவர் நாடு இவ்வாறு அழிந்ததென எடுத்துச்செலவினை மேலிட்டுக் கூறியமையால் வஞ்சித்துறைப் பாடாண் ஆயிற்று. மாவடிய எனத் தொடங்குவது முதலாகிய மூன்றடிகளும் வஞ்சியடிகளாதலான் வஞ்சித்தூக்கும் ஆயிற்று. மழையில்லாது போயினதால் வானம் வெப்பமிகுதியினை உடையதாய்த் தீய்ந்த கடிய வழி என்று கூறிய சிறப்பால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் பல்யானைச் செல்கெழு குட்டுவனைப் பாலைக் கௌதமனார். மாவாடிய புலன் நாஞ்சில் கடாஅஞ் சென்னிய கருங்கண் யானை. இனம்பரந்த புலம் வளம்பரப் பரியா. நின்படைஞர் சேர்ந்த மன்றங் கழுதை போகி. நீ உடன்றோர் மன்னெயி ரோட்டி வைய. கடுங்கால் ஒற்றலிற் சுடர்சிறந் துருத்துப். பசும்பிசிர் ஒள்ளழல் ஆடிய மருங்கின். ஆண்டலை வழங்குங் கானுணங்கு கடுநெறி. முனையகன் பெரும்பா ழாக மன்னிய. உறுமுரழ் பிறங்கு முரசிற் பெருமலை. வரையிழி யருவியின் ஒளிறுகொடி நுடங்கக். கடும்பரி கதழ்சிற ககைப்ப. நெடுந்தே ரோட்டிய பிறர் அகன்றலை நாடே. இடிபோல ஒலிமுழங்கும் முரசினோடு பெரிய மலையினின்று அதன் பக்கத்தே வீழும் அருவியினைப் போன்று ஒளியுடன் விளங்கும் கொடியானது அசைந்து கொண்டிருக்க விரைந்த செலையுடைய பறவையினைப் போன்ற விரைவுடனே நீ நின் நெடிய தேரை ஓட்டிச் சென்ற பகையரசரது பரந்த இடத்தினையுடைய நாடானது. நின் குதிரைப்படைகள் புகுந்து போரிட்ட வயற்புறங்களிலே இனிக் கலப்பைகள் உழவைச் செய்ய மாட்டா. மதமொழுகும் தலையினையும் கொடுமையினையுமுடைய நின் யானைக் கூட்டங்கள் பரந்த வயற்புறங்கள் இனித் தம்பால் வளமை பரவுதலை அறியா நிலையை அடைந்தன. நின் படை வீரர் சேர்ந்திருந்த மன்றங்கள் கழுதைகள் சென்றிருக்கும் பாழிடங்களாயின. நின்னால் கோபிக்கப் பெற்ற பகைவரது நிலைபெற்ற மதில்கள் காவல் வேண்டாதவாறு அழிவடைந்தன. கடுமையான காற்று மோதுதலாலே நீ இட்ட தீயானது சுவாலை மிகுந்து சினங்கொண்டதாய்ப் பசும் பிசிறையுடைய ஒள்ளிய அழலாகப் பற்றி எரிந்த பக்கங்கள் ஆண்டலைப் பறவைகள் திரிந்து கொண்டிருக்கும் கானம் தீய்ந்து போன கடத்தற்கரிய வழியினைக் கொண்ட ஆறலை கள்வர் வழிப்பறி செய்யும் போர் முனைகளைக் கொண்ட அகன்ற பாழிடங்களாக நிலைபெற்றன. பெருமானே! உறும் எடி. உறழ்வு வத்து. இரங்கல் ஒலித்தல். வரை பக்கமலை. ஒளிறு விளங்கும். நுடக்கம் அசைவு. கடும்பரி விரைந்த செலவு.
சிறகு சிறகையுடைய பறவை சினையாகு பெயர். கதவு விரைவு. கடும்பரி விரைந்த செலவு கடும் செலவையுடைய குதிரையும் ஆம். அப்போது கடுமையான விரைவோடு செல்லுதலையுடைய குதிரைகள் பறவையைப் போல பாய்ந்து செல்ல நீ நெடுந்தேர் ஓட்டினை என்று கொள்க. அகைப்ப பிறர் பகைவர். இனி அந்நாடு அடைந்த பாழ் நிலையைக் கூறுகின்றனர். கடுங்கண் கொடிய தாகிய சினம். நாஞ்சில் கலப்பை. வளம் பரப்பு அறியா வளத்தை மிகுதியாகத் தருதலை ஒழிந்தன. உடன்றோர். சினங்கொண்டோர். மண் ஈல் நிலை பெற்ற கோட்டை. தோட்டி காவல் மதில் அழிந்து பாழாயினமையின் காவல் வேண்டா நிலை பெற்றது. கடுங்கால் பெருங்காற்று. ஒற்றல் மோதியடித்தல். சுடர் தீக்கொழுந்து. சிறந்து மிகுந்து. உருத்து சினந்து. வசும் பிசிர் பசிய பிசிர் தீப்பற்றி எரியுங்காலத்து காற்றில் மேலே பறந்து செல்லும் துகள்கள். ஒள் அழல் மிக்க தீ ஆடிய கொளுத்திய. மருங்கு பக்கம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.